இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அக்கறை. அக்கறைனா என்ன? அக்கறை யார் யார் நம்மளை அதிகமாக வைக்கிறா, அதை வந்து நம்ம இயல்பாகவே பார்த்துடலாம். நம்மளை யார் யார் எவ்வளோ அக்கறை வச்சுருக்காங்க, யார் யார் எப்படி அப்படின்னு இயல்புலேயே பார்த்துடலாம். அந்த மாதிரி அக்கறை யார் யார் உங்கள் மேலே வச்சுருப்பாங்க சொல்லுங்கள் நண்பர்களே, பார்க்கலாம். ஹாய், ஹலோ, ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் இன்னைக்கு டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? யார் யார் இன்னைக்கு உங்கள் மேலே அக்கறை காட்டினாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் நம்ம கமெண்டில். அக்கறைனா என்னன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்று பெரிய மோட்டிவேஷன் இருக்கும் நண்பர்களே. அக்கறைனா என்ன சொல்லுங்கள். ஹாய், ஹலோ, ஹாய் நண்பர்களே. அன்பு நண்பர்கள் வாங்க வாங்க பேசலாம். அக்கறைனா என்ன? அக்கறை மீனிங் எல்லா இடத்துலையும் நம்ம மேலே அக்கறை படுறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எந்த அந்த மாதிரி இடத்துல எப்படி வேணால் புரிஞ்சுக்கலாம். வண்டியில் போகும்போது நம்மளை அக்கறையாக கூப்பிட்டு போகிற ஒருத்தராக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல அக்கறையாக பார்த்துக்கிற ஒருத்தராக இருக்கும். இந்த அக்கறையை வந்து சொல்லிக் கொடுத்து வர்றது இல்லைங்க, இயல்பாகவே வர்றது. அதெல்லாம் சொல்லிக் கொடுத்து யாருக்கும் வராது, இயல்புலே வரும் இந்த அக்கறைன்றது. வந்து ஒய்ஃபுக்கிட்ட எப்படி அந்த அக்கறை கிடைக்கும்னா, நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டு வாய் சேர்த்து சாப்பிடுவோம். அப்போ தன்னால் சோறு வைப்பாங்க, அது ஒரு அக்கறை. அப்புறம் நமக்கு பிடிச்ச விஷயத்த நமக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக பண்ணுவாங்க, அது ஒரு அக்கறை. அந்த மாதிரி நம்மளை வச்சுக்கிற ஒவ்வொரு பாசத்துக்கும் ஒரு அக்கறை இருக்குது. ஹாய், ஹலோ, வாங்க நண்பர்களே, அன்பு நண்பர்கள் வாங்க. இனிய உறவுகளின் இன்ப உரையாடல். ஹாய், ஹலோ, இன்னைக்கு டே எப்படி போச்சு நண்பர்களே? யார் யாருக்கு அக்கறைப்படுறதுக்கு நல்ல உள்ளங்கள் இருக்காங்க? அம்மா, அப்பா, ஒய்ஃபு, அக்கா, அந்த மாதிரி நல்ல நண்பர்கள். யாரும் உண்மையான அக்கறை இருக்கிறவங்க? நிறையா பேர்த்துக்கு ஒய்ஃபாக தான் இருக்கும், ஒய்ஃப் அம்மாவாக தான் இருக்கும். மற்றவங்க அக்கறையாக இருக்க மாட்டாங்க.
ஹாய் அன்பு நண்பர்கள் வாங்க, உடன்பிறப்புகள் ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே பேசலாம். அக்கறை மீனிங்ஸ் சொல்லுங்கள். யார் யார் நம்ம மேலே அக்கறை அதிகமாக வச்சுருக்கா? புதுசாக வராங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய். அக்கறை, நம்ம மேலே அக்கறைப்படுறதுக்கு நிறையா ஜீவன் இருக்குங்க. ஐந்தறிவு ஜீவன்லேருந்து இருக்குது. நம்ம வீட்டில் வளர்க்குற செல்லப்பிராணி கூட நமக்கு ஒரு அக்கறையானது தான். நம்மளை பார்க்கும் பார்த்துருக்கீங்களா? ஹாய் நண்பர்களே, உறவுகள் வாங்க, உறவுகளே பேசலாம். ஹாய் ஹலோ, யார் யாருக்கு இன்னைக்கு டே எப்படி போச்சு நண்பர்கள்? அக்கறைனா என்ன, பிரியம்னா என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். அது யார் கரெக்டாக சொல்கிறீங்க பார்ப்போம். ஹாய் நண்பர்களே வாங்க. ஹாய் ஹலோ அன்பு உறவுகள் வாங்க பேசலாம். நம்ம மேலே அக்கறைப்படுறதுக்கு யார் யார் இருக்கா ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். Hi hi hi. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு லைக் யார் வராங்கன்னு தெரியலங்க. ஹாய் நண்பர்கள் வாங்க, வாங்க உறவுகளே வாங்க பேசலாம். அக்கறைனா என்ன உறவுகளை சொல்லுங்கள். அன்பு நண்பர்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். யார் யார் நம்ம மேலே அதிகமாக அக்கறை வச்சுருக்கான்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம மேலே அதிகமாக அக்கறை வைக்கிறது ரெண்டே பேர் தாங்க. ஒன்று அம்மா, இன்னொன்று ஒய்ஃபு. அதுக்கடுத்து அக்கறை வைக்கிறதுக்கு யார் இருக்காங்கன்னு தெரில. ஹாய் ஹாய் நண்பர்கள் வாங்க. அன்பு நண்பர்களே வாங்க. அன்பு நண்பர்களின் அன்பு உரையாடல். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே. இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? இன்றைக்கி நம்ம மேலே அக்கறையாக பார்த்துக்கிட்டவங்க யார்? வேலை செய்கிற இடமாகட்டும், வீட்டில் ஆகட்டும், வெளியே போகும்போதும் சரி, நம்மளை அக்கறையாக பார்த்த உறவுகள் யார்? வாங்க உறவுகளே, அக்கறையாக நம்மளை பார்த்துக்கிட்ட உறவுகள் யார் யார்? ஃப்ரெண்ட்ஸா, அம்மாவா, அப்பாவா, ஒய்ஃபா?
வாங்க உறவுகள். அக்கறைனா நிறையா இருக்குங்க. நம்மளை பார்த்துக்கிற அஞ்சறிவு ஜீவன் கூட ஒரு அக்கறையான ஜீவன் தான். அதனால் நம்மளை யார் அக்கறையாக பார்த்தா சொல்லுங்கள். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. First like, மிக்க நன்றி. அன்பு உறவுகள் யார் அது? Hi hello, hi hi hi. வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். நம்மளை அக்கறையாக பார்த்துக்கிறதுக்கு. ஹாய் சிஸ்டர், ரொம்ப நாளாச்சு. Thank you thank you. Hi hi hi. Jeeva's cooking, hi sister. மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள். சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? உங்கள் பிரார்த்தனை மறக்கவே இல்லை. நான் கடவுள்கிட்ட ஒவ்வொரு நாளும் விரதம் விடும்போது நான் உங்களுக்காண்டி வேண்டிக்கிட்டே இருக்கேன். பழனிக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு வேண்டுதல் நான் கண்டிப்பாக முருகர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவேன் sister. Jeeva's cooking, hi sister. தேங்க்யூப்பா, thank you. ஏன் என்னாச்சு இத்தனை லைவில் ஆளவே காணோம்? அக்கறையாக பார்த்துக்கிறதுக்கு யாருப்பா இருக்கா இந்த உலகத்தில்? நமக்கு அக்கறையாக இருக்கிறவங்க. அக்கறைனா நிறைய அக்கறை இருக்குப்பா. என் ஒய்ஃபு நான் கோவப்பட்டாலும் அக்கறையாக விடுங்கன்னு போயிடும். அந்த மாதிரி ஒரு அக்கறை. சாப்பிடும்போது நம்மளை அக்கறையாக பணிவாக கவனிக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாய் சோறு சேர்த்து சாப்பிட்டோம்னா பக்கத்தில் உட்காந்து பரிமாறுறது. நமக்கு பிடிச்ச சாப்பாடுனா ஓகே ஓகேப்பா. அம்மா ஊருக்கு போயிட்டீங்களா? ஹாய் ஹாய் பிரதர், லைக் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிடுங்க. நான் லைவ் போட மாட்டேன், வீடியோஸ் மட்டும்தான் போடுவது. உங்களை வீடியோக்கள் நான் சப்போர்ட் பண்ணுறது. ஓகே பாய். ஓகே, கண்டிப்பாக சிஸ்டர், நம்ம சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுறேன். ஹாய் ஹாய்ப்பா. அக்கறையாக பார்க்குறதுக்கு அண்ணன் இருக்கேன்ப்பா எல்லாருக்கும். Hi sister. அன்புறவுகள் எல்லாரும் சாப்பிட்டாங்களாண்ணா? எல்லோரும் சாப்பிட்டாச்சுப்பா. அண்ணி அந்த ரூமில் இருக்காங்க, பசங்க அந்த ரூமில் இருக்காங்க. லைவ் போட்ட கத்துறாங்கன்னு வேறு ரூமுக்கு வந்துட்டேப்பா. அதனால தான் இன்றைக்கி யார் சவுண்டு இல்லாமல் இருக்குது. ஹாய் அன்புறவுகள் வாங்க. ஓகேப்பா. நம்மளை அக்கறையாக பார்த்துருக்க இந்த உலகத்தில் யாராக இருக்கா மறக்காமல் சொல்லுங்கள். அம்மா, அப்பா, ஒய்ஃபு, ஹஸ்பண்ட், அந்த மாதிரி உங்களுக்கு யார் அதிகமாக அக்கறையாக காட்டுறது? எனக்கு 2 உள்ளங்கள் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடாது, சொன்னோம்னு வச்சுக்க குடும்பத்தில் கலவரம் உண்டாயிரும். வேணாம். நம்மளை அக்கறையாக பார்த்துக்க வேண்டியது நாம் தான்.
தீர்ப்பவர்கள் ஆயிரம் சொல்லுவார்கள், ஆனாலும் நம்மளை பார்த்து கொள்வது நாம் மட்டும்தான் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் நம்மளை அக்கறையாக பார்த்து கொள்ள வேண்டியது நம் கடமை. கண்டிப்பாக சிஸ்டர், நீங்கள் சொல்கிற கரெக்டான வார்த்தை, இல்லைன்னு சொல்லலை. ஃபேமிலி லைஃப்னு போகும்போது நம்மளை அக்கறையாக பார்த்துறதுக்கு ஒன்று ஒய்ஃபாக இருக்கும். பிள்ளையை பார்க்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக சிஸ்டர், நீங்கள் சொல்கிற ஒத்துக்கிறேன். ஹாய் நண்பர்களே, அன்பு உடன்பிறப்புகள் வாங்க. பெயர் இருந்தாலும் நம்மளை அக்கறை கண்டிப்பாக. அன்பு நண்பர்கள், 2 டேஸ் என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து பச்சை பட்டாணி குழம்பு வித் ரைஸ், அதுக்கப்புறம் கேப்சிகம் பொரியல். நல்ல சாப்பாடுப்பா இன்றைக்கி, நல்லா சாப்பிட்டாச்சு. ஹாய் ஹாய் நண்பர்கள் வாங்க. இன்றைக்கி என்னப்பா ஸ்பெஷல்? அங்கே என்னப்பா ஸ்பெஷல்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அன்புறவுகளை வாங்க. எனது நண்பர்கள் அனைவருக்கும் என்னை மிக்க நன்றி. என்னை நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அக்கறையாக அண்ணான்னு கூப்பிட்ற சிஸ்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தோசை சாப்பிட்டேன்னா ஓகேப்பா, ஓகே. ஹாய் ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே. நம்ம சேனலை புதுசாக வராங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் பெருசாக இருக்கும். ஹாய் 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 நண்பர்கள். 19 லைவ் லைக் போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 19 லைக், 2 லைக் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேப்பா ஓகேப்பா. என்ன குறைஞ்சிச்சு? அப்படி தாப்பா வருவாங்க போயிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், மிக்க நன்றி. வாங்க, நம்ம புதுசாக வர நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர், ஹாய்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் நண்பர்களே. நம்ம சேனல் டக்குன்னு வருவாங்க, டக்குன்னு குறைஞ்சி போகுது. ஹாய் ஹாய் நண்பர்கள் அனைவரும் சலாம் அலைக்கும் சலாம். எங்க எனக்கு தெரிஞ்ச எல்லா புகழும் இறைவனுக்கே. வலைக்கும் சலாம். ப்ளீஸ் யாரெல்லாம் லைவ் வரீங்களோ லைக் போடுங்க. Thank you sister, ரொம்ப நன்றி. எனக்காக நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்க. சாய் சரணே. ஹாய் ஹாய் நண்பர்கள். ஹாய் நண்பர்களே. வேறு துணி எடுத்துகிட்டு வாடா, ஃபுல்லாக கொட்டிடுச்சு. ப்ளீஸ். ஹாய் நண்பர்களே, வாங்க. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய். லைவ் பார்த்துக்கிட்டு
கொட்டி கொட்டிச்சு.
நீதான்டா சக்தி காப்பி கொட்ட வச்சுட்டு.
எப்படிப்பா? கொட்டிச்சு கொட்டிச்சு.
Hi hi.
காட்டி.
அண்ணா, அம்மா அப்பா எல்லாரும் எங்கே இருக்காங்க? அம்மா அப்பா எல்லாரும் கேரளாவில் இருக்காங்கப்பா. எல்லாரும் கேரளாவில் இருக்காங்க. லைவை பார்த்துக்கிட்டே காப்பியை கொட்டிவிட்டேன்.
ஐயோ சாரி சாரி, மியூட்டில் போட்டு விட்டேன் சிஸ்டர், சாரி. ஒன்றும் கேட்காம போச்சு. சிஸ்டர் சொல்லவும் தான் தெரியுது. நம்மளை அக்கறையாக பார்த்துக்கிறதுக்கு யார் யார் இருக்காங்க? எத்தனை பேர் இருந்தாலும் ஒன்று ஹஸ்பண்டாக இருக்கும், இல்லாட்டி ஒய்ஃபாக இருக்கும், அடுத்து அம்மா, வளர்ந்து வர ஸ்டேஜ் வரையும் அம்மா, அடுத்து ஒய்ஃபு, லேடிஸ் அண்ட் ஹஸ்பண்ட், அந்த மாதிரி அக்கறையாக யாராச்சும் ஒருத்தவங்க இருக்கணும். பசங்களாம் இன்னும் வர ஜென்ரேஷனில் அக்கறையாக பார்த்துக்குவான்னு சொன்னீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா. அது நம்ம ஜென்ரேஷனோட முடிஞ்சு போச்சு. அன்பு நண்பர்கள் வாங்க பேசலாம். அக்கறையாக பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கா? அக்கறை, பிரியம், பிரியமாக நம்மகிட்ட அன்பாக பேசுகிறதுக்கு யார் இருக்கா? நண்பர்கள் மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். கேரளாவில் எங்கப்பா எங்கண்ணா? இப்போ கேரளாவில் வண்டமேடு மாலி, அதாவது கட்டப்பனைக்கு ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு முன்னாடி, இடுக்கி டிஸ்ட்ரிக். ஹாய் அன்பு நண்பர்கள் வாங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு உறவுகள் இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா எல்லாருக்கும்? எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நானும் எல்லாத்துட்டையும் அப்படித்தான் வேண்டுவேன். கடவுளே இன்றைக்கி நாள் நல்லபடியாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், அப்படி தான் கடவுள்கிட்ட வேண்டும் போது சாமி கும்பிடும்போது அப்படி தாங்க. காலை எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கடைக்கு கடைக்கு போகும்போது சாமி நல்லபடியாக கும்பிட்டு இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகணும், எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு தான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே போவேன். நீங்களும் சாமி கும்பிடும்போது நான் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது. கேரளா அப்படியாப்பா? கொட்டாளக்கரா? நான் அந்த ஏரியாவுக்கு வந்ததில்லைப்பா. கண்டிப்பாக ஒரு நாள் வந்துடுவோம். கடவுள்கிட்ட எல்லோரும் எப்பயும் வேண்டும் போது நான் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, என்னை சுற்றி இருக்கணும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாங்க அது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஹாய் ஹாய் நண்பர்கள், வாங்க உறவுகள். ஓகேப்பா, ஓகே ஓகேப்பா, பாய். என்ன சிஸ்டர்? பாய் பாய். சிஸ்டர் தான் அடிக்கடி சொல்லுவாங்க, கண்டிப்பாக எங்கள் அண்ணன் சேனல் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி. பெரிய மோட்டிவேஷன் சப்போர்ட்டு சிஸ்டர். ஹாய் ஹாய் நண்பர்கள், அன்புறவுகள். இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா உறவுகளே? நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகள் பண்ணுற ஒவ்வொரு மோட்டிவேஷனும் பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அன்புறவுகளே, இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? யார் யார் இன்றைக்கி நம்மளை அக்கறையாகவும் பிரியமாகவும் பார்த்துக்கிட்டாங்க? ஏதோ போச்சா? ஏப்பா ஏப்பா இப்படிலாம் சொல்லக்கூடாது சிஸ்டர். அண்ணன் நாங்களாக இருக்கோம்ல, நல்லபடியாக போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். கடவுள் இருக்கார்ப்பா, கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. எல்லாருக்கும் கஷ்டம் வந்துடும், கடவுள் பார்த்துக்குருவார். ஹாய் ஹாய் அன்புறவுகளே வாங்க. ஓகே ஓகேப்பா. அன்பு நண்பர்கள் வாங்க வாங்க பேசலாம். உறவுகளே, நண்பர்கள், உறவினர்கள் காட்டிலையும் பாசம் காட்டுறதுக்கு யார் இருக்காங்கன்னா, நம்ம செஞ்ச உதவினால் பலன் நினச்சிருப்பாங்களே, அவங்க நமக்கு செய்கிற அந்த உதவி பெரிய விஷயங்க. முடிஞ்சளவு யாருக்கு உதவி பண்ணுற முடியும் உபத்திரம் பண்ணாமல் இருங்க, அதுதாங்க மெயினு. நீங்கள் யாருக்கு ஹெல்ப் பண்ணுங்க பண்ணாமல் இருங்க, அடுத்தவங்க விஷயத்த தலையிடாமல், அவங்களோட குடும்ப விஷயத்தை தலையிடாமல் நம்ம நம்ம வேலையை பார்க்குறது ரொம்ப நல்லதுங்க. அவங்க அப்படி அவங்க இப்படி பேசுகிறத காட்டிலையும் நம்ம அவங்களுக்கு உதவி செய்கிறோமோ இல்லையோ, அவங்களுக்கு உபத்திரம் செய்யாமல் இருக்கணும். அதுதான் உலகத்திலே பெரிய விஷயம்.
ஹாய், வாங்க நண்பர்கள். அது ஒரு விதமான அக்கறை தாங்க. இருக்கடம் தெரியாமல் இருந்துட்டு போகணுன்னு சொல்ல போகிறாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் உதவி பண்ணணும். கேரளாவில் அம்மா வந்து இப்போ எஸ்டேட்டுக்கு தான் போவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் இருக்குது, அதனால் அப்புறம் நம்மளை தான் பார்த்துக்கிட்டு அப்படியே எஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. அப்பா வந்து ரியல் எஸ்டேட்டில் இருக்கார். நீங்கப்பா அங்கே என்ன வேலை பார்க்குறீங்க? ஹாய் ஹாய் நண்பர்கள் வாங்க. அன்புடன் பிறப்புகளை, பாசமிகு உடன்பிறப்புகள் வாங்க வாங்க, அன்புடன் பேசலாம். அக்கறையாக பார்த்துக்கிறதும் பிரியமாக பார்க்குறதுக்கு யார் இருக்காங்க? நீங்கள் சொல்லுங்கள் உறவுகளே. Hi hello hi hi அன்பு நண்பர்களே வாங்க. இந்த மாதம் 26ஆம் தேதி கோயிலுக்கு பிளான் போட்டிருக்குங்க. முருகர் கண்டிப்பாக அந்த தேதியில் வர வச்சுருவார் நம்பிக்கையாக இருக்கேன். ஹாய் ஹாய், நான் மட்டும்தான் இருக்கேன் லைவில். ஆமாப்பா, நீ மட்டும்தான்ப்பா லைவில் இருக்க. எல்லோரும் கிளம்பிட்டாங்க. வடிவேலு சொன்ன எல்லோரும் கிளம்பிட்டாங்களே. போகும் லைவ் வரும். நம்ம சேனல் அப்படி சேனலுப்பா, வாங்கிட்டு வந்த ராசி அப்படி. மொத்தமே எனக்கு எத்தனை பேர் பேசியிருக்கேன்? 1 2 2 3 3 பேர் தான்ப்பா சேட் பண்ணியிருக்கான் மட்டும். நம்ம வாங்கிட்டு வந்த வாரம் இன்றைக்கி அவ்வளோதான். ஒரு சில நாள் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் நிறையா வந்துடுவாங்க. எங்கே வராங்க? 5ஓ 10ஓ. ஹாய் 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 நண்பர்களே வாங்க பேசலாம். வந்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்படியே படார்னு வெளியே போயிடுவாங்க. அப்புறம் எங்கிட்ட லைக் பண்ண போகிறாங்க, எப்படி சேனலை ஓட்டுவோம்? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஆயிடுது ரெண்டாவது. நண்பர்களே இன்னைக்கு இப்படி போச்சு இன்னைக்கு டே. எல்லோரும் எந்தெந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க? யார் நல்லபடியாக இன்னைக்கு பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டேங்க, தூங்க போகிற அப்படின்ற நண்பர்கள் யார்? ஹாய் ஹாய், வாங்க உறவுகளே வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் ஹாய் ஹாய் ஹலோ.
முடிஞ்ச அளவு நம்ம அன்றைக்கி சொன்னதாங்க இன்றைக்கும். முடிஞ்ச அளவு இந்த பாக்கெட்டில் வர மசால் பொடி எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. பெருங்காயம் கட்டியாக இருக்கிற பெருங்காயம் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயவு செஞ்சு யாரும் கடையில் வாங்காதீங்க, வீட்டில் ரெடி பண்ணி போடுங்க. எல்லாத்துலேயுமே கெமிக்கலு தாங்க. இப்போ கூட பாருங்கள், கிருமிநாசினின்னு சொல்கிற மஞ்சப்பொடியில் பூச்சிக்கொல்லி மருந்து கலக்கிறாங்க. நியூஸ் பேப்பர்லேயே வந்திருக்குங்க, இந்த 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து நியூஸ் பேப்பரில். அதனால் முடிஞ்ச அளவு எல்லோரும் வீட்டில் மசாலா பொடியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கடையில் வாங்காதீங்க. குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே கொடுக்குறோம் அதை. ஹாய் ஹாய் நண்பர்களே, புதுசாக வர நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சளவு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தயவு செஞ்சு வெளியே வாங்கவே வாங்காதீங்க. இது நம்ம உங்கள் மேலே வச்சுக்கிற ஒரு அக்கறை தான், அந்த அக்கறையில் தான் சொல்கிறேன். முடிஞ்சளவு யாரும் வெளியே வாங்காதீங்க, வீட்டில் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஹாய் ஹாய் நண்பர்களே, வாங்க. யார் யார் வீட்டில் எல்லா மசாலா பொடி ரெடி பண்ணி, நம்ம வீட்டில் வந்து நம்ம குழம்பு மசாலா பொடி மட்டும் தான் வீட்டில் ரெடி பண்ணி, குழம்பு மசாலா பொடி, ரசப்பொடி இதெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணிடுவாங்க. மற்றதெல்லாம் வெளியே தான் வாங்குறாங்க. நம்ம வீட்லேயும் முக்கால்வாசி குறைக்கணும். ஹாய் உறவுகள், அன்பு நண்பர்கள், வாங்க பேசலாம். எனது உறவுகளும் எனது நண்பர்களும் என் உடன்பிறப்புகள் சகோதரிகள் வாங்க. இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? அக்கறை காட்டுறதுக்கு யார் யார் அக்கறை காட்டினா இன்றைக்கி நம்ம மேலே பிரியமாக யார் யார் இருந்தாங்க? ஹாய் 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 அன்பு நண்பர்களே, உடன்பிறப்புகள், புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறோன்னு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், அப்போ தான் லைக் விழும். <laughs> ஹாய், நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் உறவுகளே, வாங்க வாங்க நண்பர்களே.
அன்பு நண்பர்களே, பார்க்கலாம். இன்னைக்கு மாதிரி நாளைக்கு நல்ல நாளாக அமையணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். முடிஞ்ச அளவு கடவுள்கிட்ட சாமி கும்பிடும்போது நானும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிற நல்லபடியாக இருக்கணும் கடவுளே அப்படின்னு முடிஞ்ச அளவு கடவுள்கிட்ட வேண்டுங்க. நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கணும். அதனால் இந்த இன்னைக்கு மாதிரி என்றைக்கு நான் நல்லபடியாக இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நாளைக்கு இதே டயத்தில் எல்லோரும் 9 மணிக்கு லைவுக்கு வாங்க, பேசலாம் நண்பர்களே. மறக்காமல் நாளைக்கு 9 மணிக்கு நம்ம சேனல் இருக்கிற எல்லோரும் வாங்க, லைவில் பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் வீட்டில் இருக்கிற மசால் பொடி, குழம்பு பொடி, ரசப்பொடி, பெருங்காயப்பொடி எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். பெருங்காயம் முடிஞ்ச அளவு எல்லோரும் கட்டியாக வாங்கி உரசி ஊற்றுங்க, அது நல்லது. பெருங்காயப்பொடி வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. உப்பில் அதே மாதிரி தான் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், சால்ட் உப்பு யூஸ் பண்ணாதீங்க. நல்ல விஷயம் எல்லாமே. முடிஞ்ச அளவு நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்களும் சொல்லுங்கள். என் நண்பர்கள்ட்ட நானும் சொல்கிறேன். என் அன்பு உறவுகள்கிட்ட உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் ரெண்டு பேர்த்திட்ட சொல்லுங்கள். ஓகேவா? பாய் நண்பர்களே, இனிய இரவு வணக்கம் அனைவருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய், இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. நாளை மறக்காமல் எல்லோரும் லைவில் 9 மணிக்கு சந்திப்போம். பாய் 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 அன்புறவுகள், பாய்.